அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். இந்த பகுதியில் புதினாவை பற்றி பார்க்கலாம். புதினா வந்து பயன்படுத்தாத குடும்பங்களே இல்லை. எல்லாருக்குமே வந்து புதி புதினாவை அதிகமாக பயன்படுத்துவாங்க. அதுக்கான தேவை என்னென்னா, அது வந்து வாசனையை வந்து கொடுக்கக்கூடியது. வெறுமனே வாசனை மட்டும் கொடுக்காம அதுக்கு மருத்துவ பலன்களும் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதில் என்னெல்லாம் சத்துக்கள் இருக்குன்னா, கால்சியம் இருக்குது. அதனால் எலும்பு சந்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு இது நல்ல ஒரு தீர்வாக இருக்கும். முடு மூட்டு வலி, இடுப்பு வலி போன்ற எல்லா விதமான எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு இந்த புதினா வந்து எடுத்துக்கலாம். அடுத்து அயன் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் இரும்பு சத்து குறைவாக இருந்தாலே அவங்க வந்து ரொம்ப சோர்வாக இருப்பாங்க, உற்சாகமாக இருக்க முடியாது, எந்த ஒரு வேலையும் வந்து தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பாங்க, மைண்டு வந்து ஆக்சிலேஷனாக இருக்கும், ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு நிறைய தடுமாற்றம் இருக்கும். இதெல்லாம் வந்து ரத்தம் குறைவானவங்களுக்கு வரக்கூடிய பண்புகள். அவங்க எல்லாமே வந்து புதினாவை எடுக்கலாம். ஏன்னா இரும்பு சத்து அதில் அதிகமாக இருக்கும். பாஸ்பரஸ் எடுக்கலாம். பாஸ்பரஸ் வந்து இதில் அதிகமாக இருக்குது. புதினாவில் வந்து ஃபேட் அதிகமாக இருக்குது, கார்போஹைட்ரேட்ஸ் அதிகமாக இருக்குது. இது எல்லாமே வந்து உடம்பை வந்து நல்லபடியாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப நமக்கு உதவியாக இருக்குது. வேறு என்ன பலன்கள் உண்டுன்னு பார்த்தோம்னா, உடம்பு எடையை வந்து நிர்வகிக்கிற ஆற்றல் வந்து புதினாக்கு உண்டு. ரொம்ப வந்து தொப்பை இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த புதினா வந்து ரெகுலராக நம்ம சாப்பிட்டுக்கு வரலாம். இந்த வந்து வெயில் காலத்துலேயும் புதினா வந்து மிகச்சிறந்த ஒரு வரப்பிரசாதமே இருக்கும். பு புதினா வந்து சாறு மாதிரி, அதாவது புதினா ஜூஸ் வந்து நம்ம குடிக்கலாம். அது வந்து குளிர்ச்சி தன்மை இருக்கிறதால உடம்பு வந்து அதிகமாக உஷ்ணமாகாமல் தடுக்கும். ஏன்னா வெயில் காலத்தில் உஷ்ணமானால் உடம்பு வந்து என்ன பிரச்சனையெல்லாம் வரும்னா, நம்ம யூரின் பாஸ் பண்ணும்போது எரிச்சலாக இருக்கும். அதே மாதிரி உடம்பு ஹீட் ஆச்சுன்னா அங்கங்கே கொப்பளங்கள்லாம் வரும். இதை தடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து புதினாவுக்கு உண்டு. அதனால் புதினாவை வெயில் காலத்தில் யாருமே வந்து மிஸ் பண்ணக்கூடாது. அதை வந்து எப்போல்லாம் வாய்ப்பு இருக்கோ அப்போல்லாம் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதே போல் வேறு என்ன விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம்னா, தலைவலிக்கு பயன்படுத்தலாம். அந்த இலையை வந்து பத்து மாதிரி போட்டு எந்த இடத்துல வலி இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணலாம். இந்த இலையிலேருந்து எடுக்கக்கூடிய எண்ணெயை வந்து நிறைய ஆற்றல் உண்டு. அந்த எண்ணெயை வந்து உடம்பு வலிக்கு வந்து பயன்படுத்தலாம். தலைக்கு தேய்ச்சி குளித்தாங்கன்னா உடம்பு வந்து ஹீட் ஆகாத வந்து குறைக்கும். இந்த மாதிரி பல ஆற்றல் வந்து அந்த பூ இந்த புதினாலேருந்து எடுக்கக்கூடிய எண்ணெய்க்கு உண்டு. ஆனால் அந்த எண்ணெயை வந்து உள்ளுக்கு எடுக்கக்கூடாது, வெளிப்புற வெளிப்புறத்துக்கு தான் இதை வந்து நீங்கள் பயன்படுத்தணும். அதே மாதிரி இது வந்து கெட்ட கொலஸ்ட்ராலை வந்து குறைக்குது. கெட்ட கொலஸ்ட்ரால் வந்து அதிகமானாவே நம்ம இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து அதிகமாக வரும். அதை வந்து தடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து புதினாவுக்கு உண்டு. புதினா வந்து ஒரு அறுபது கிராம் எடுத்து ஒரு இரநூறு எம்எல் தண்ணியில் வந்து ஊற வச்சு மூணு மணி நேரம் கழித்து நம்ம அதை குடித்தோம்னா நமக்கு வந்து வாயு தொல்லை, வயிற்று பொறுமல், இந்த மாதிரி இன்டைஜஷன் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் தடுக்கக்கூடிய ஆற்றல் புதினாவுக்கு உண்டு. வேறு என்னென்னா, மாதவிடாய் காலத்தில் வரக்கூடிய வலிக்கு ரொம்ப மிகச்சிறந்த ஒரு மருந்து தான் இந்த புதினா இருக்குது. அப்போ என்ன பண்ணலான்னா இந்த புதினா டீயாக குடிக்கலாம், இல்லை புதினா சாறாக குடிக்கலாம். அப்படி குடிக்கும்போது அந்த வரக்கூடிய வலி, அந்த மாதவிடாய் காலத்தில் வரக்கூடிய வலியும் வேதனையும் இது க படிப்படியாக குறையும். அதிகப்படியான ரத்தம் போகிறது கூட கண்டிப்பாக குறையும். எப்படின்னா புதினா டீயாக அதை ப்ரிப்பேர் பண்ணி கருப்பட்டியை வந்து கலந்து குடிக்கணும். அது குடிச்சிங்கன்னா அதிகப்படியான ரத்தப்போக்கு வந்து போகாமையும் இது பார்த்துக்கலாம். இந்த புதினா வந்து யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுங்கிறதும் ஒரு லிஸ்ட் இருக்குது. எர்னியா வந்தவங்க, குடல் இறக்கம் வந்தவங்கள இதை சாப்பிடக்கூடாது. வாய்ப்புண் இருக்கிறவங்களுக்கு, நெஞ்செரிச்சல் இருக்கிறவங்களுக்கு இதை வந்து சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். வேறு என்ன சிறப்புகள்னால் புதினாவுக்கு உண்டுனா, அதான் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படிய ஆற்றல் இருக்கிறதால இந்த இன்ஃபெக்ஷியஸ் டிசீஸ், தொற்று நோய்களை எதிர்த்து போராடக்கூடிய பண்பு வந்து அதுக்கு ரொம்பவே அதிகம். எல்லாருக்குமே வந்து ஏதாவது தொற்று நோய்கள் வந்துக்கிட்டே இருந்தாலும் யார் பு இந்த புதினாவை வந்து தொடர்ந்து எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து எந்த விதமான தொற்று நோயும் வராது. ஏன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருந்தாவே நமக்கு உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இந்த புதினாவை பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து வாய் துர்நாற்றம் ஏற்படும் போது, பேட் பிரீத் வரும்போது இந்த இலைகளை வந்து சாப்பிடும்போது அந்த துர்நாற்றம் வந்து மாறும். அதனால தான் வந்து இந்த மென்தோ ப்ரெஷ்ஷு, சூயிங் கம்மு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மவுத் ஃப்ரெஷ்னஸ்ஸு, இதுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா புதினாவை கண்டிப்பாக பயன்படுத்துவாங்க. அது வந்து அந்த வாய் துர்நாற்றத்தை வந்து போக்கும். வாய் துர்நாற்றம் எதுக்கு வருதுன்னா வயிறு சரியில்லைன்னா வாய் துர்நாற்றம் வரும். அப்போ ஜீரண சக்தியை நல்லபடியாக வச்சுக்கக்கூடிய ஆற்றலும் புதினாவுக்கு உண்டு. அதனால் புதினா வந்து நம்ம தொடர்ந்து எடுக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கு இதை பயன்படுத்தலாம்னா மலக்குடல் பிரச்சனைக்கு இதை பயன்படுத்தலாம். அந்த மலம் போகும்போது சில பேருக்கு எரிச்சலாக இருக்கும். யாருக்கெல்லாம் அதிகமாக எரிச்சலாக இருக்கும்? பைல்ஸ் பேஷண்ட்டு, பௌத்திரம் வந்தவங்களுக்கெல்லாம் இந்த மோஷன் போகும்போது ரொம்ப எரிச்சலாக இருக்கும். அதே உடம்பு வந்து அதிகமாக உஷ்ணமானாலும் இந்த மலம் போகும்போது எரிச்சலாக இருக்கும். அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த புதினா சாறை வந்து குடித்தாங்கன்னா அந்த எரிச்சல் வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். எப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்க முடியும் இந்த புதினாவை எடுத்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.